மனோஜ் ரோகிணி அந்த ஜீவை பற்றி விசாரிக்க வேண்டிய அவங்க போன ட்ராவல்ஸ்லேருந்து செக் பண்ண போகிறாங்க. ஆனால் அவங்க வந்து எந்த இன்ஃபர்மேஷனும் தரமாட்டேன்னு சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவோட காரில் சவாரியாக வந்து அந்த பொண்ணு வந்து ஏறிப்பாங்க. அப்போ முத்து அந்த பொண்ணுகிட்ட இவ்வளோ நாள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கனடா இருந்தேன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மனோஜ்கிட்ட வந்து ரோகிணிட்டே அவங்க விஜயா சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க அப்பா ஜெயிலில் இருக்கார்ல, அவர் வெளியே வரதுக்கான நம்ம ஒரு பரிகாரம் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கோயிலில் தான் நம்ம பண்ணணும், நீ வந்து விரதம் இருக்கணும் 48 நாள்ன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ரோகிணி என்னெல்லாம் முடியாது, நீ பேரை சொல்லி சமாளி அப்படின்னு சொல்லி மனோஜ்கிட்ட சொல்கிறாங்க. முத்து எல்லாருமே கோயிலுக்கு வரணும்னு சொல்லிடுறாங்க. கோயிலில் பார்த்தீங்கன்னா அவங்க ரோகிணிக்கு வந்து வேறு புடவையை மாற்றி வச்சிருக்காங்க. ஸ்ருதி எதை கிண்டல் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. அப்படிலாம் பேசாம சாமி குத்தாருன்னு சொல்கிறாங்க. ரோகிணி தலையோட தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தான் விரதம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி குடிச்சிட்டாண்டி, எதுக்கு இதெல்லாம் சொல்லி சொல்கிறாங்க. முத்து வந்து அந்த பொருட்டை சொல்கிறாங்க, இங்கே ஒரு சின்ன வேண்டுதல் இருக்குங்க, வெயிட் பண்ண முடியும், உங்களுக்காக இதை கூட பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு அப்புறமேல பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் தான் நம்ம மனோஜ் வெளியில ஃபோன் பேசிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு வந்து காருக்குள்ளே நிற்கும் போது மனோஜை பார்த்து ஒளிஞ்சு மறுபடியும் காருக்குள்ளே போயிடுறாங்க. நடக்கிற எபிசோட் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.